Hi hello welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய பர்த்டே celebration பண்ணுறதுக்காக நாங்கள் இன்றைக்கி போக போகிறது சுல்தான் பத்தேரி.
ചേട്ടാ ഗ്ലാസ്.
சுல்தான் பத்தேரி போகிறதுக்கு முன்னாடி பெட்ரோல் அடிச்சிட்டோம். பெட்ரோல் அடித்து நேராக கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல? அப்படியே இதெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அப்படியே நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போனது திப்பு சுல்தான் கோட்டை.
പാടിയേ നീ വേറെ ഇപ്പറന്ന്
சுல்தான் பத்தேரியில் இருக்கிற திப்பு சுல்தான் கோட்டைக்கு என்ட்ரன்ஸ் இது.
ഡയലോഗ് പോലാക്കിയാ പോരെ.
அப்படியே போனோம். போய் நிறைய உங்களுக்கும் காமிச்சு கொடுக்கலாமே அப்படின்னு நிறைய வீடியோஸ் எடுத்தோம். அங்கே நிறைய பேர் இருந்தாங்க.
എല്ലാരും ബ്ലോഗർ.
ஸோ அப்படி நல்ல மழை, அதுக்கிடையில சரி உங்களை காமிச்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைம் போயிருக்கேன் அந்த இடத்துக்கு.
ആടെ എന്നാ രജിസ്റ്റർ ഇതെല്ലാം എടുത്തിട്ട് എന്നാൽ ഇതെല്ലാം
ஆனால் உங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக காமிச்சு கொடுக்க போகிறேன். அப்படியே வீடியோஸ் எல்லாம் எடுத்தேன்.
ഊരുവേ.
இதை தான் நம்ம திப்பு சுல்தான் கோட்டை. மைசூர்லேருந்து அவர் குகை வழியில் இங்கே சுல்தான் பத்தேரியில் வந்து ஏறினார் அப்படித்தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் அவர் கொத்தி செஞ்ச சிற்பங்கள், கல் எல்லாமே இது அவர் அந்த திப்பு சுல்தான் செஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதுக்குள்ளே அந்த கேட் போட்டிருக்காங்களே, அதுக்குள்ளே அலோடு இல்லை. நம்ம வெளியே வர போய் எல்லாமே பார்த்துக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம். இங்கே வந்து அமௌண்டெல்லாம் பே பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. யாருக்கு வேணால் இங்கே வரலாம். டைமிங் இருக்குது. காலையில் இத்தனை மணி தொட்டு இத்தனை மணி வரை அப்படின்னு டைமிங் இருக்குது. 6 o'clock close பண்ணிடுவாங்க. நாங்கள் போகும்போது 5 o'clock என்னமோ ஆயிடுச்சு. அப்படியே நாங்கள் போய் எல்லாம் பார்த்தோம், வீடியோஸ் எடுத்தோம், ஷார்ட்ஸ் எடுத்தோம். அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்புற வழி தான் பெரிய சர்ச்சு, நம்ம சுல்தான் பத்தேரியில் இருக்கிற பெரிய சர்ச்சு, அதையும் பார்த்தோம். சரி ஸ்டாப் பண்ணலாம், அதுக்குள்ளே போய் பார்க்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் சர்ச்சுக்குள்ளே பூசை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் இறங்கலை. அப்படியே வெளியில் மட்டும் வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே போன இடம் தான் நம்ம கல் ஷாப்பு.
ഈശോ വെറും പൊട്ടനല്ലേ?
நம்ம சுல்தான் பத்தேரியில் ஒரு பெரிய கல் ஷாப் இருக்குது. அங்கே போனோம். அங்கே போய் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். நல்லா என்னோடய பர்த்டே பார்ட்டின்னு சொல்லி தான் கொண்டு போனாங்க. ஃபுட் சாப்பிட்றதுக்கு தான் மெயினாக போனோம். ஆனால் நாங்கள் போகிறதுக்குள்ளே ஃபுட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஈவினிங் டைம் போனனால, அது சண்டே ஈவினிங்னால அங்கே இருக்கிற ஃபுட்டு மோஸ்ட்லி எல்லாமே முடிஞ்சிச்சு. எங்களுக்கு கொஞ்சம் என்னமோ பேலன்ஸ் இருந்தது தான் கிடச்சிச்சு. சரி ஓகே, வந்ததுக்கு அதாவது சாப்பிட்டுட்டு போகலான்னு அப்படியே உள்ளே போனோம். நல்லா வியூ இதெல்லாம் இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கோ வீடியோஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா இடமா இருந்துச்சு. அங்கே மீனை பார்த்துட்ருக்காங்க. நாங்கள் மேலே ஏறி போனோம். மேலே ஏறி போய் நல்லா அதெல்லாம் பார்ப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
அதோட என்ட்ரன்ஸில் ஏறி இப்படி ஸ்டெப் ஏறி மேலே போனோம். அழகாக இருந்துச்சு பார்க்கறக்கு. நம்ம வந்து கல் சாப்பிட்லாட்டினாலும் பார்க்கறக்கு செம்மையாக இருந்துச்சு.
இருக்கு இருக்கு.
மைண்டு ஃப்ரீ ஆகிற மாதிரி நல்லா நல்லா இருந்துச்சு. பின்னாடி அவங்க நல்லா பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அது வீடியோவில் ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது, ஆனால் செம்மையாக இருந்துச்சு அவங்க பாட்டு.
பிடிச்சா
அதெல்லாம் பாட்டெல்லாம் கேட்டு அப்படியே சில் பண்ணி உட்காந்தோம். உங்களுக்கு காமிக்கலாமேன்னு நானும் கல் குடிச்சு காமிக்கிறேன். அப்படியே கல்லெல்லாம் சாப்பிட்டாச்சு. கல் சாப்பிட்டு, சாரி, கல் குடித்தாச்சு.
சாப்பிடாம
கல் குடித்து பீஃப் ஃப்ரை, அப்புறம் நாட்டுக்கோழி ஃப்ரை, அப்புறம் இதுக்கு பிடின்னு சொல்லுவாங்க, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நாங்கள் பரோட்டாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கடைசியில் தான் வந்துச்சு. அப்படியே என்ஜாய் பண்ணி நல்லா கல்லெல்லாம் குடித்து என்ஜாய் பண்ணோம். சத்தியமாக எங்கள் பர்த்டே இப்படி கொண்டாடினதே இல்லை. ஃபஸ்ட் டைம் இப்படி வெளியெல்லாம் போய் கேக்கெல்லாம் கட் பண்ணி என்ஜாய் பண்ணது ஃபஸ்ட் டைம். அப்போது நல்லாவே என்ஜாய் பண்ணேன்.
ഇതാണ് എനിക്ക്.
இப்படி எல்லாம் முடிஞ்சு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பும்போது வெளியே வந்து போய் ஃபோட்டோ எடுத்து அப்படி ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கேக் கட் பண்ணது. அப்பா அம்மா வரலை, அதனால் வீட்டுக்கு வந்து கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து கேக்கை நாங்கள் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதும் பொண்ணு எனக்கு கிஃப்ட்டு கொண்டு வந்து கொடுத்தா, அதையும் வாங்கினோம். அவ்வளோதான். Thank you.